SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தில் உள்ள ஹெல்த் சயின்ஸ் துறையின் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள பிரபல SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தில் ஹெல்த் சயின்ஸ் துறையின் முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்த குழுமத்தின் இயக்குனர் என் ராம் கூறுகையில், ஒருவரின் படிப்பு துறையில் எப்போதும் புதுப்பித்த நிலையில் இருக்க கற்றல் அவசியம். திறன்கள் தொடர்ந்து மேம்படுத்தப்பட வேண்டும். நோயாளிகளுடன் பழகும் போது நல்ல நடத்தை மற்றும் பணிவையும் கொண்டிருக்க வேண்டும். இவை மிகவும் இன்றியமையாதவை என்றார். ஸ்ரீ ராமச்சந்திரா உயர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் JSN மூர்த்தி கூறுகையில், குணப்படுத்தும் செயல்பாட்டில் தொடர்புடைய சுகாதார அறிவியல் மற்றும் சுகாதார அறிவியலுக்கு முக்கிய பங்கு உண்டு என்றார். மேலும் மருத்துவ தொழில் அல்லது சுகாதார பராமரிப்பு செயல்முறை என்பது மருத்துவர்கள் மட்டுமல்லாது அதனுடன் தொடர்புடைய சுகாதார அறிவியல் மற்றும் சுகாதார அறிவியல் துறையைச் சேர்ந்த பணியாளர்களும் முக்கிய பங்காற்றுகின்றனர். SRMIST இணைவேந்தர் டாக்டர் ப. சத்தியநாராயணன் கூறுகையில், தொழில் வெற்றிக்கு ஒருவரது களத்தை பற்றிய நல்ல அறிவு தேவை மற்றும் தொழில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தகவல் தொடர்பு திறன் மிக அவசியம் என்றார். இந்த நிறுவனம் மாணவர்களுக்கு அவர்களின் கள அறிவை மேம்படுத்துவதற்கும் தகவல் தொடர்பு கலையை நன்றாக மாற்றுவதற்கும் ஏராளமான வாய்ப்புகளை வழங்குகிறது என்று டாக்டர் சத்தியநாராயணன் கூறினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் SRM மருத்துவக்கல்லூரி மருத்துவமனையின் இணை துணைவேந்தர் மற்றும் டாக்டர் லெப்டினன்ட் கர்னல் ஏ. ரவிக்குமார், SRM மருத்துவக்கல்லூரி மருத்துவமனையின் கூடுதல் பதிவாளர் டாக்டர் டி. மைதிலி, SRM மருத்துவக்கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் நிதின் எம். நகர்கர், சுகாதார அறிவியல் மற்றும் அது சார்ந்த சுகாதார அறிவியல் கல்லூரிகளில் உள்ள அனைத்து துறைகளின் அனைத்து டீன்கள், அசோசியேட் டீன்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.